நானே இந்த உலக நானே இந்த உலகல். ஆ ஏழு கடலையும் ஏழு கடலையும் தாண்டி
அந்த ஒரு சின்னவனோ என்னோரு கண்ணோருக்கு அது கலங்கிட என்ன கொண்டவன் என் பாதத்தை வணங்கிட. அப்படி இருக்க அதல சுதல சராதல பாதல என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு பதினான்கு அடக்கி ஆளக்கூடிய இந்த மல்லிகாபுரி நாட்டை ஆளக்கூடிய வீரபாலு வீரபாலு என்னோட தம்பி சிவபாலன். அப்படி இருக்க ஒரே குகையிலே இரண்டு சிங்கங்களாக வாழ்ந்து வருகிறோம். எங்களை வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் கிடையாது. எப்படி எங்களுக்கு நீங்கள் யாரு?
எந்தனுக்கு நீங்கள் யாரு? எந்தனுக்கு நீங்கள் யாரு? இல்லை என்பது கூறு கூறு. எந்தனுக்கு
நீங்கள் யாரு?
எந்தனுக்கு நீங்கள் யாரு? கேவலம் முப்பது கண்டு நடுங்கிட எந்தனுக்கு நீங்கள் யாரு? இல்லைன்னா என்னிடம் யாரு?
அப்படி இருக்க இந்த மல்லிகாபுரி நாட்டை ஆளக்கூடிய எந்த எனக்கு நிகர் யாரும் கிடையாது. அப்படி இருக்க எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலான காவலு யாருங்க?
கோவில கட்டி ஒரு கோயில கட்டி ஒன்றங்கிளி போல வந்த அஞ்சலா
ஓ
கூட போற நெஞ்சிலா.
ஐயோ எங்க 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 எங்க? அட மடியோ, எங்கடா கும்பிட போற?
நெஞ்சில
எந்த நதியில? எந்த நதியில?
வா லோடு ஓவர் அடிக்காதயா சாமியா, என் பருப்பு லோடு ஓவர்
ஏண்டோ பருப்பா? அட அட நாதரு பிரபு
பேச்சு சுத்தமா இருக்கணும், தாள் விட்டு போடா.
இல்லனோ
ஏய் ஏய், யார் அவன்? யாருக்கு தாள் விட்டு?
யாருங்க எனக்கு தாள் விட்டு போடா.
யாருக்கு தாள் விட்டு போறான்? உனக்கா? நான் அவர் என்ன சொல்றேன்னு பார்த்தேன்.
ஏய் அட காவலா, இத பார்த்தாயா?
என்ன என்னங்க என்னங்க நீ யாரு?
நான் யார்? எப்படியாப்பட்ட வீரர், எப்படியாப்பட்டவ யாரு?
ஆமா நீ யாரு?
யாரு?
நீ தான் குளிக்க விட்டு சக்தி வேலு.
அட கம்யூனிட்டியா, இத யாரா இத யாரா உன்னை கேட்டாங்க?
என்ன
டேய் டேய் தம்பி, இங்க வா.
என்னங்க
ஓ
என்ன அவ்வளவு வலு கொண்டு அடிக்கிற? என்ன சாப்பிடுறாரு வயிற்றுக்காரு?
ஆ வயிற்றுக்கு பீ சொல்றாரு அவரு.
என்ன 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 சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க?
பிரியாணி பிரியாணி.
பிரியாணி.
ஐயா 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 ஐயா.
ஏய் அடே
ஏப்பா, இவர் தெரியுமா?
என்னங்க
நேற்று என்ன ஊர்ல கீழ் மருவத்தூர் நாடகம் ஆடலாம், நாடகம் ஆட்டி வீட்டுக்கு போனாரு பாரு.
நாடகம் ஆமா.
இவர் உன்னைத்தான் அடிப்பாரு.
ஆ அவர் வீட்டுல போய் ஒட்டி அடிக்க மாட்டாரு இவரு.
அங்க
எங்க அடிக்க மாட்டேன்? எங்க அடிக்க மாட்டேன்? இவன் எங்க அடிக்க மாட்டேன்?
ஐயா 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 ஐயா.
ஏய் அடே காவலா, நான் யார்?
என்ன நீ யாரு?
எப்படியாப்பட்டவன்?
ஆமா ஆ ஆமாங்க.
என் வீரம் என்ன? என் பராத்காரம் என்ன?
நீ
சொல்றா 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 சொல்றா.
ஏத்துமா இங்க வா.
என்னடா?
எவ்வளவு சம்பளம் வாங்குற?
ஏய் நான் எவ்வளவு சம்பளம் வாங்குறேன்?
ஆ ஆ ஆ
அடே மடியா, இந்த கம்பெனில ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பளம் வாங்கண்டா.
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூறு.
நான் இருந்து ரெண்டாயிரம் சம்பளம்.
ரெண்டாயிரமா?
ஆ
என்னடா சொல்றோம்?
யார் அவருக்கு?
சத்தியமா பிரிக்க
ஏய் இவருக்கா? அப்ப நிம்மதியா இந்த சமத்தை விட்டுருங்க. அவங்க சொல்றவங்க
ஐயோ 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 தெய்வமே, ரெண்டாயிரம் ரூபாய் சத்தியமா?
ரெண்டாயிரம் சம்பளம் சத்தியமா.
சத்தியமா ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்.
அடே கவலா, தப்பாக நினைக்காத.
ஆ ஆ
நான் அடித்தேன் என்று நினைத்து தப்பாக நினைக்காத.
தப்பு அடிக்க மாட்டானே.
இத பார்த்தாயா?
ஆ ஆ
டேய், எஜமான் நம்மள அடிக்கிறாரு, துன்பத்துறாரு.
ஆமா.
ஆனாலும் ஒன்று, நம்ம எஜமானுக்கு பாவ பட்சம் பார்த்து ஒரு ரெண்டாயிரம் போட்டு சம்பளத்தை கொடுத்து ஒரு வேலை வாங்கி கொடுத்த பத்தியா?
ஆ ஆ ஆமா.
நீ எவ்வளவு பெரிய ஆள்றா.
ஆ எஜமா ரெண்டாயிரம் சம்பளம்.
டேய் டேய், ரெண்டாயிரம் சம்பளம்.
ஏய், ஆறு மணில வீட்டுக்கு வந்துருந்தான்.
ஆறு மணில வீட்டுக்கு வந்துடணும்.
ஆறு மணி போயிட்டு
ஏய், இரு, இரு. ஆறு மணில வீட்டுக்கு வந்துடணும்.
ஆ எங்க வீட்டுக்கு வந்திருந்தா ரெண்டாயிரம் சம்பளம்.
யாரு வீட்டுக்கு வரணும்? உங்க வீட்டுக்கு. அடே காவலா, உங்க வீட்டுல தான் வேலையவா?
ஆ சத்தியமா ஏசி ரூம் வேலை,
ஆ ஆ அது
ஏசி ரூம்பா?
ஏசி ரூம்.
ஐயோ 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 ஐயோ, பொடியடா, இத பார்த்தாயா?
ஆ
நாம கம்மல ஓனர்.
நைட்ல எதுக்கு கண்மூசி கிடக்குற வேஸ்டா?
ஆ
காலைல ஆறு மணிக்கு போய் சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் சம்பளம்.
வீட்டுக்கு வர போற?
ரெண்டாயிரம் சம்பளம் இது போதும் எனக்கு.
ஆ இங்க வா.
ஆ, ஏசி ரூம்ல தான் வேலை.
ஏசி ரூம் தான் தப்பா நினச்சிக்காத. ஆமா, நைட் எட்டு மணிக்கு ஐயா, நைட்டு பத்து மணில நீ வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ, எட்டு மணிக்கு வரேன்.
நாலு மணி நேரம் தான்.
நாலு மணி நேரம் தான் வேலை.
எட்டு ஒன்பது பத்து மூணு மணி நேரம் தான்.
ஆ சரி, மூணு மணி நேரம் வச்சுக்க. சரி சரி, அவன் தான் முடிஞ்சு போச்சு.
மூணு மணி நேரம் வந்து ரெண்டாயிரம் ரூபாவா?
அது ரெண்டாயிரம் சம்பளம்.
அடே கவலா, அது எப்படியாப்பட்ட வேலை?
ஆ ஒன்றும் இல்லைங்க, அடி வாங்கி அடி வாங்கி இந்த உடம்பெல்லாம் வலிக்குது.
சொல்றா சொல்றா. ஓ, அடி வாங்கி அடி வாங்கி. ஓ ஓ, ஆடா,
இந்த பின்னாடி பண்ணல, அது கொஞ்சம் முன்ன பண்ணி விடு. பொறுமாக்கி தேவடியா பையன்
யாரு யாரு யாரு? அப்ப நான் என்ன தூர போயினோ?
என்ன அடிக்கிற பெரிய பொட்டா.
யாரு போட்டா? யாரு போட்டா? அப்ப நான் என்ன போட்டையோ?
டா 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 என்ன சிரிக்கிறீங்க சக்காத்திங்களா?
என்னடா?
என்னத்துக்கு சிரிக்கிறீங்க? கம்முன்னு உட்காருங்க.
ஏண்டா?
அவன் வாய்களை போட்டுக்குவான், அவன் ஒரு கூட காசுன்னு அவன்.
யாரு யார் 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 யாரு
பையன்
நேற்று ஒரு பையன் கீழே உட்காந்து பேசுறதுக்கு என்ன பண்ணாங்க?
யாரு யாரு?
என்ன பண்ணா? யாரு?
வீராதி வீரன்.
வீராதி வீரன்.
இதான சொல்றேன், இதான ஏன் கத்துற?
யார் யார் யாருடா? யாருடா? எஜமா, எஜமாண்டோ.
நிஜமா
வீராதி வீரன், சூராதி சூரன்.
சூராஜ் சூரன் நீ தான் வாத்தா சூத்து கொட்டி பேரா.
அடா கம்யூனிட்டி.
சூரன் தலைவன் தலைவன் நிஜமா.
ஏய், சூரனுக்கெல்லாம் தலைவர். அப்படியே கவலா, என்னோட பெருமை இந்த நாட்டு மக்களுக்கு அப்படியே தூக்கி சொல்றான்.
ஆமா தூக்கிற இருப்பா ராமபுரம் காடி
தூக்கடா பாப்பா. ராமாபுர காடு.
சொல்றேன் பாடியா
யார் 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 பாடு? யாரு பாடு? யாரு பாடு?
வா.
அப்ப நான் என்ன பாடு?
ஐயோ நிஜமா ராமபுர காடி வந்தவாசி ரோடு என்ன அடிக்கிறோம் பாடு.
ராமாபுர காடு, ரோடு.
நிறுத்து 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 நிறுத்து
ஏய் ஆடா ஆடா நாதரியா நிறுத்து.
நிறுத்துப்பா நிறுத்துப்பா.
டேய், இத பார்த்தாயா?
ஐயா ஐயா என்ன?
இந்த கம்பல்ல நான் ஒருவர் மட்டும் தான் உன்னை அடிக்கிறேன்.
ஆ ஆமாங்க, நானே சொன்ன பாடுனே.
அப்போ உன்னை அடிச்சு நான் பாடா? நானு நான் பாடா?
வெட்டிக்கார போய் கேள்வி ஏங்க
நான் பாடா? நான் பொட்டிக்கார,
என்னப்பா?
நீ போய் கேளு.
ஏன் பொட்டிக்கார? அப்ப நான் என்ன பாடா நானு?
ஏம்பா, நீ ஒரு வாட்டி தான் சொன்ன, அவர் பத்து பத்து வாட்டி சொன்னா
ஆ
ஏன் மிருதக்கார, நானா பாடா நானு?
பாடா. நான் பாடு.
இவர் கேளு, இவர் கேளு.
ஏன் தாளக்கார, நான் என்ன பாடா?
வெட்டிக்காரா
ஏன்னா சும்மா உட்காந்து வேடி பாரு இல்ல, நானா பாடா?
ஏங்க வெட்டிக்காரா தப்பா
ஓ
சொல்லுப்பா.
நினச்சிக்காத.
வாடா.
நான் ஒரு வாட்டி சொன்னா ஒரு வாட்டி தான் சொன்ன பாடுன்னு.
ஓ
அவன் பத்து வாட்டி நான் பாடா நான் பாடா நான் பாடா.
பத்து வாட்டி சொல்றாங்க, நான் பாடா நான் பாடா.
யார் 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 யார்
நீ பாடு இரு.
ம் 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 ம்
யாரு பாடு? அமீர் சௌத்தம்.
ஐயா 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 என்ன
டேய், அது மட்டும் கிடையாது, என்னோட வீரத்தை சொல்றா.
நீ சொல்ற? இரு
யார் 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 யாருடா?
இரு இரு. நம்ம எப்படி போட்ட ரவுடிய, நம்ம தான் சித்தார போட்ட பொட்ட ரவுடிய.
எப்படியா பட்டா ரவுடி? வா துதா. ஆடா கம்னட்டியா.
வேட்டை.
காக்கா நான் ஒரு கூட பசங்க.
டேய் டேய் டேய், இல்ல இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் மறுபடியும் சொல்ல சொல்லு மறுபடியும்.
பேட்டை பேட்டை ரவுடி பேட்டை ரவுடியே. நம்ம எப்படியா போட்ட ரவுடி, நம்ம தான் சித்தார போட்ட பொட்ட ரவுடி.
எப்படியா பட்டா ரவுடியா? ஆடா கம்னட்டியா, கம்னட்டியா பேட்ட ரவுடி.
ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய் டேய், யாரா டேய்? ஏண்டா கைதா, அடி வாங்குற கைதா ஓரமா போய் வாங்கடா, கண்ணில் பிசுறு அடிக்குதுடா.
என்ன ஓ
ஓரமா போய் அடி வாங்குடா.
கல்லு பிசுறு அடிக்குது.
ஆ
அடிக்க தேவையா போய் அவங்க அடிக்கணும்.
நோ, யார் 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 யாரு? அப்ப நான் என்ன சொல்ற பண்ணோ?
ஐயோ
கூட
என்ன பேசுறீங்களா?
என்னடா வாடா வாடா.
மேட்டு மேட்டு மேட்டு.
டேய், என்னடா வந்தா போனா?
யார் அவன் சுத்திட்டு வாங்கடா?
டேய், அவன் யார் கூப்பிடுறா?
யார் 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 தெரியல.
கூப்பிடுறா அவனை? யார் கூப்பிடுறா? யார் யார் கூப்பிடுறா?
இரு கூப்பிடு, இரு கூப்பிடு இரு.
யார் கூப்பிடுறா?
ஏய் வாடா, ஏய் வா பக்கலியா.
கூப்பிடுறா அவனை. அவன் டேய் டேய் டேய், யாரு யார் யாரா வா? யார் யார் யாரா வா? யார் யார் அவன் வந்தா ஓடுறான்? யாரு?
அடி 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 அடி.
யார் யார் அவன்? யார்?
யார் தெரியாமா?
யாரு?
வரா ஊரா ஓடுறா வரா ஊரா ஓடுறா தெரியல.
டேய், இத கவலை பார்த்தையா?
ஆ ஆ.
உன்னை அடிச்ச வரான். கொரோனாலே பார்க்கலாமா?